It's about சினிமாவில் இந்த இப்படி எல்லாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா நேற்று இருந்து இப்போ வரையுமே வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அஜித் சார் பற்றின ஒரு நியூஸ் வந்து சம வயரெலாம் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டுருக்கு. Get well soon Ajith sir. அதே மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லேருந்து எல்லாருமே வந்து அஜித் சார் வந்து சீக்கிரமாக வந்து நலம் பெற்று வீடு திரும்பணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அஜித் சாருக்கு என்ன தான் ஆச்சு? ஏன்னா நிறைய ஃபேக்கான தமிழ் லைன்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பார்க்க முடியுது, நிறைய ஃபேக்கான நியூஸஸும் வந்து பார்க்க முடியுது. இப்போது அஃபீஷியலாக வந்து என்ன தான் ஆச்சு அப்படிங்கிறத வந்து அஜித் சாரோட பிஆர்ஓவான சுரேஷ் சந்திரா அவர்கள் அவரே வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ அஜித் சார் வந்து வழக்கமான ஒரு செக்கப் நியூரோ ரிலேட்டடாக அண்ட் இதே ஹார்ட் ரிலேட்டடாக வந்து செக்கப்புக்கு வந்து போயிருக்காரு. அப்போது வந்து செக்கப் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க, காதுக்கு கீழே வந்து ஏதோ கொஞ்சம் வீங்கி இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ லைட்டாக வந்து கட்டி வர மாதிரி இருக்குது, ஏதோ நரம்பு போகிற இடத்துல வந்து கட்டி வந்து லைட்டாக சின்னதாக வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்போது வந்து டாக்டர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, இது வந்து ப்ராப்ளம் கிடையாது, பட் இப்போ இப்போவே ரிமூவ் பண்ணிடுறது நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அஜித் சார் வந்து உடனே நீங்கள் பண்ணிவிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதை வந்து பார்த்திங்கன்னா அப்போயே வந்து ஆப்ரேஷனும் வந்து பண்ணி அதை ரிமூவ் வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த ஆப்ரேஷன் பண்ண அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து அவர் நார்மல் வார்டுக்கும் வந்து ஷிஃப்ட் ஆகிட்டாராம். ஸோ அவர் ஷிஃப்ட் ஆனதுலேருந்து இன்றைக்கே வந்து அவர் வெளியவும் வந்து வீட்டுக்கே வந்து போயிடுவார், டிஸ்சார்ஜ் ஆகிடுவார் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் இந்த ஒரு விஷயத்துக்காக அவர் காது கீழே வந்து அந்த ஒரு சின்ன ஒரு கட்டிக்காக அவரோட ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் the work கூட வந்து எதுவும் பாதிக்கலை. நாங்கள் நியூஸ் பார்க்கும்போது வந்து எங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்குது, மூளையில் கட்டி அப்படிங்கிற மாதிரி அது படிக்கும் போது எங்களுக்கு பயமாக இருக்குது. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அது எல்லாமே ரூமர் தான். இந்த மாதிரி சின்னதாக ஒரு இருந்தது, டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்க, அதை ரிமூவ் பண்ணோம். இப்போ அவர் வந்து நலமாக இருக்கார். இப்போ சீக்கிரமாகவே வந்து விடாமுயற்சியோட படத்துக்கோட ஷூட்டிங்லேயும் வந்து அவர் பாட்டு பங்கு பெற போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷனை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அஜித் அஜித் சாரோட உடல்நிலை பற்றி இப்போது அஃபிஷியலாக வெளியிட்டிருக்க ஒரு தகவல். ஸோ ஃபேக் நியூஸ் யாரையுமே வந்து நம்பாதீங்க. ஸோ அவர் வந்து இப்போது வந்து நலமாக தான் இருக்கார் அப்படிங்கிறது தான் இப்போது வந்திருக்கிற ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸு. ஸோ இதுதான் வந்து அவங்க ஷேர் பண்ணது. ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.